Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு ஆடி மாதம் போட்ட ஃபஸ்ட்டு அறுவடை, கத்திரிக்காய் அறுவடை பண்ண போகிறாங்க. இது வந்து வயலட் கொத்து கத்திரி. அழகா வந்திருக்கு. அதில் ஒன்று மட்டும் பறிச்சிடுறாங்க. இதுவும் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இதையும் பறிச்சிடலாம். கட் பண்ணுறதுக்கு வசதி கிடையாது. அப்படியே பறித்து இந்த மாதிரி இருக்கு. இது பச்சை குண்டு கத்திரின்னு சொல்லிட்டு விதை அப்படி தான் ஷேர் பண்ணி நட்டேன். பார்த்தா இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் சரியான கத்திரி. இதிலெல்லாம் முள் இருக்குது பாருங்களேன். இங்கே முள் இருக்குது. இலைங்களில் முள் கிடையாது, ஆனால் கத்திரிக்காயில் முள் இருக்குது. ஆச்சரியம். கட் பண்ணிப்போம். அப்படியே பிக்கலான்னு பார்க்குறேன். ஆமாம், வந்துருச்சு. அப்படியே வந்துருச்சு பாருங்க. இதையும் எடுத்துடலாமா? இது அப்புறமா எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. இது போதும் இன்னைக்கு. இது வந்து ரெயின் லில்லியோட எல்லோ கலர் சீடு. இன்றைய கத்திரி அறுவடை இது. அடுத்து வெண்டை சிறப்பாக வந்திருக்கு. வெண்டைக்காவை பறிச்சுக்கலாம். இன்னொரு வெண்டைக்காயும் வந்திருக்கு. இந்த பூச்சி பாருங்க. இந்த எலி எந்த அளவுக்கு அதை இதில் இருந்து இது வரைக்கும் கட் பண்ணி, இதில் இருந்து இது வரைக்கும் கட் பண்ணி, அது ஏதோ ஒரு பேஸ்ட் மாதிரி அதோட உடல்ல இருந்து ஒரு கம் மாதிரி விட்டு இந்த இலைங்கள அதை வச்சு சுருட்டி வீடை கட்டி அதுக்குள்ளே குடியிருக்கு. அவன் எங்கேயோ போயிட்டுருக்கு, இப்போ இல்லை நினைக்கிறேன்.
ஆமாம், எங்கே போயிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த இலையவும் பாருங்களேன், அழகா இதிலிருந்து இதை கட் பண்ணுச்சு, இதிலிருந்து இதை கட் பண்ணுச்சு. எப்படி பீப்பு மாதிரி ஒரு வலை வீடு அதுக்கு செட் பண்ணி அதுக்குள்ளே குடி இருந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த வெண்டையோட பூ ரொம்ப நல்ல கம்போஸ்ட்டுக்கு இதுவாக இருக்கும். 4 இது விட்டுச்சுன்னா ஒன்று இந்த மாதிரி ஸ்பாயில் ஆக தான் செய்யுது. சீடு. அடுத்து வந்து வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். இது ஒரு வெண்டை. இது நாளைக்கு பறிக்கலாம்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே மாடி தோட்டத்துக்கு இந்த மாதிரி வெண்டை செடி தான் ரொம்ப ஏற்றதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். மற்ற வெண்டையெல்லாம் நம்மளுக்கு ஷூட் கிடையாது, நம்மளுக்கு சரிப்பட்டு வர்றதில்லை. இது ஒரு சிறப்பான காயாக இருக்கு. மழை மேகம் பயங்கரமாக மூடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, மாடி தோட்டத்துக்கு ஏற்ற ஒரு வெண்டைன்னா இதை தான் சொல்லணும். வேற எந்த வெண்டையும் கன்வீனியன்ட் கிடையாது. இந்த வருஷம் நான் விதையை எடுத்து வச்சு அடுத்த வருஷம் இதை தான் நான் சிறப்பாக ஒரு 20 செடி போடலாம் ஐடியா வச்சுருக்கேன். அடுத்து நம்ம லேடிஸ் ஃபிங்கர் சூப்பர் ஸ்டார் அடியே செல்லக்குட்டி அப்படிங்கிற அளவுக்கு என் தங்கம் விளைஞ்சிருக்கு. இதுலேயே ஒரு பிஞ்சு விழுது. இங்கே பாருங்க, இன்னும் நீட்டி வச்சேன்னா கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு வரும் போல இருக்கு. இன்னும் ஒரு இறைவன் படைப்பில் இதெல்லாம் நம்ம கடையில் போயிட்டே வாங்க முடியாது அந்த வெண்டை எல்லாம். சரிங்களா, கட் பண்ணி எடுக்கிறேன். இப்படி லேசாக கட் பண்ணிட்டு இன்னும் கிளி விழக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் தங்க புள்ள வெட்டி எடுத்துக்கலாம்.
செடி கொஞ்சம் ஃபீலிங்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி பிக்கும்போது. பாருங்க, சல்லு குட்டி, இன்னும் ஒரு குட்டி இருக்கு. இதோ அப்படியே பிச்சு எடுத்துடலாம். என்ன இதை உடச்சி இன்னும் ஒன் டே பிஃபோர் எடுத்துருந்தோம்னா நம்ம உடச்சி எடுத்துருக்கலாம். இப்போது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்க, இவ்வளோ லென்த்தி, இவ்வளோ லென்த்தாக வருது பாருங்க. செம்ம சூப்பர் இல்லை? இன்னும் இருக்கு, அதை பறிக்கும்போது காட்டுறேன். இங்கே பாருங்க, இது வந்து ஸ்டார் வெண்டயம். இதுக்கு பேர் கேட்டேன். இது வந்து ஸ்டார் வெண்டை. இன்னும் ஒரு சும்மா கெத்தான பர்சனாக இருக்குது. அவ்வளோ இந்த காய் கடிச்சு சாப்பிடும்போதே ஒரு கடிக்கு வாய் ஃபுல்லாகிடுது, அந்த அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் தரையில் வச்சு வளர்த்தா ஒரு சிறந்த வெண்டை தோட்டமாக வெண்டை அறுவடையாக கிடைக்கும். ஒரு இடியில் கொஞ்சம் காய் வைக்காம நின்றுச்சு, அது சத்து குறைபாடு நடந்துருச்சு போல இருக்கு. இங்கேருந்து 4 காய் 5 காய் வைக்கலை, இதில் ஒரு 3 காய் வைக்காம இருந்துச்சு. அந்த டைமில் சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்கு, அதனால தான் வைக்கல. இந்த தக்காளி செடி பாருங்க, இதோ ஸ்பாயில் ஆயிடுச்சு, உடச்சி விட்டுருவோம், கட் பண்ணி விட்டுருவோம். ஒரு தக்காளி கூட வைக்கலன்னு வச்சுக்கேன், சும்மா போய் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒரு காய் வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு, பார்த்தா சும்மா இருக்குது. என்னத்த சொல்கிறது. இது வந்து என்ன சொல், காசி தக்காளியா அந்த தக்காளி. இது ஒரு நல்ல குட்டு தரம், நல்ல தக்காளி இது ரகம் அது. அது இப்போதான் பிஞ்சு இருக்கு பாருங்க.
கொஞ்சம் கொத்தரக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இது முத்துற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இருந்தாலும் பறித்து எடுத்துடணும். அப்போ தான் அடுத்த காய்ங்க வளரும். நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்கு கெட்டியாக. இந்த கொத்தரங்காய் மட்டும் பிடுங்கி பிடுங்கி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங் இந்த தொட்டு அப்படியே பிடிச்சி பிடிச்சி கொத்து கொத்த பிடிச்சி பிடுங்கி எடுப்போம். அப்போல்லாம் நல்லா காய் வைக்கும். ரொம்ப தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் தோட்டா சனி மாதிரி வேலை செய்தது. இத்தனை வருஷத்தில் மாடி தோட்டம் போட்டதுலேருந்து இன்றைக்கி தான் கொத்தரங்காய் பறிக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மாடியிலும் கொத்தவரை விவசாயம் செஞ்சு பறிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. செம்ம இதுவாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அங்கே வைக்கிறேன். இது ஒரு செடியை கட் பண்ணிட்டேன் இப்போது. ரொம்ப வயசாயிடுச்சு அந்த செடிக்கு. எத்தனை? 4, 6, 8, 10, 12, 14, 16 கொத்தவரை இருக்குது. அது போதுமே. இதுதான் மாடி தோட்டத்தோட இன்றைய அறுவடை.